ஹாய் ஹலோ welcome நான் உங்கள் விஜய் தஸ்லிம். இன்னைக்கு நம்ம என்ன படத்தோட பப்ளிக் ரிவ்யூக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சேதுபதி நடிப்பில் உருவாகியுள்ள ஐம்பதாவது திரைப்படமாக வந்திருக்க பார்த்தீங்கன்னா மகாராஜா திரைப்படத்தை தான் வந்து இன்னைக்கு பப்ளிக் ரிவ்யூ வந்திருக்கோம். எல்லாருமே வந்துட்டு ப்ரீவியஸ் ஷோ பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ரசிகர்கள்லாம் பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட படம் எப்படி இருக்கு அப்படின்னு வாங்க கேட்டு
ஆ, படம் பயங்கரமாக இருக்குண்ணா. இது வரையும் விஜய் சேதுபதியோட சினிமா கிட்ட பெஸ்ட்டு படம்ண்ணா இது. ஐம்பது வருஷம் செம் செம்ம பண்ணியிருக்காங்க. சம்பவம் தான் படம். ஒர்த்து பார்க்கலாம் எல்லாம் வந்து ஃபேமிலியோட. ஃபேமிலி ஆடியன்ஸ் கன்ஃபார்ம் பார்க்கணும். ஃபஸ்ட் ஹாஃபை விட செகண்ட் ஹாஃப் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குது.
படம் சூப்பராக இருக்குது. நாங்கள் எதிர்பார்த்தத விட ரொம்ப நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. விஜய் சேதுபதி நடிப்பு வந்து வேறு லெவலில் இருக்குது. நாங்கள் எதிர்பார்த்தது வேறு, வந்து வந்திருக்கிறது வேறையாக இருக்குது. சூப்பராக இருக்குது.
படத்தில் என்ன பிடிச்சிருந்தது உங்களுக்கு? பர்டிகுலர் சீன் அந்த மாதிரி ஏதாவது?
பர்டிகுலர் சீன்னா அந்த அஹ், பொண்ணோட சென்டிமெண்ட் சீன் சூப்பராக இருக்குது. அவங்க பொண்ணுக்கு ஒரு கதை வந்து இந்த பொண்ணை பேஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க.
ஆ.
தன்னோட மகளை பேஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. அது நல்லா இருந்துச்சு.
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருக்குது.
ஆ படம் சூப்பராக இருக்கு.
என்னென்ன பிடிச்சது படத்தில் உங்களுக்கு?
படத்தில் விஜய் சேதுபதி ஆக்டிங் நல்லா இருக்கு.
இப்போ லட்சுமி லட்சுமின்னு சொன்னாங்களே, அது என்னது நான் ரிவீல் பண்ண?
லட்சுமி லட்சுமின்னு சொன்னது அது குப்பை தொட்டி தான் லட்சுமின்னு சொன்னாங்க.
ஆ.
ஆ, அது அவங்க பொண்ணுக்கு இது மாதிரி படம் பார்த்தீங்கன்னா புரியும். நல்லா இருக்கு.
எப்படி ஐம்பதாவது படம் நல்ல ஒரு வெற்றி படமா அவருக்கு?
ஆ நல்லா இருக்கு ப்ரோ, பார்க்கலாம். சூப்பராக இருக்கு.
படம் என்னாச்சு?
நல்லா இருந்துச்சு.
என்ன பிடிச்சது படத்தில் உங்களுக்கு?
அது கொ- இது குரங்கு பொம்மை மாதிரி இதுலேயும் ஒரு குப்பை தொட்டி வச்சு படத்தை கொஞ்சம் நல்லா கொண்டு போயிருக்காங்க. கு- கொஞ்சம் நிறைய சஸ்பென்ஸ் வச்சுருக்காங்க.
ஆ.
நல்லா இருந்துச்சு.
இப்போ லட்சுமின்னு சொன்னாங்களே, எப்படி இருந்துச்சு உங்களுக்கு சஸ்பென்ஸ் பார்க்கக்குள்ள?
ஆமாம். அது ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. அஹ் நான் யாரும் எதிர்பார்க்காத மாதிரி இருந்துச்சு கண்டிப்பாக.
என்ன பிடிச்சது உங்களுக்கு படத்தில்?
கருத்து தேவையான கருத்து தான்.
சூப்பராக இருக்கு.
என்னென்ன பிடிச்சது உங்களுக்கு படத்தில்?
கிளைமேக்ஸ் சூப்பராக இருக்குது.
கிளைமேக்ஸ்.
ஸ்டோரியை கெஸ்ஸே பண்ண முடியாது.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரீசெண்டாக படம் எதுவும் அவ்வளோ நல்லா போகல விஜய் சேதுபதிக்கு. இப்போ ஒரு ஐம்பதாவது ஃபிலிமாக வந்திருக்கு. எப்படி இருக்குது படம்?
மஞ்சுமெல் பாய்ஸ் மாதிரி இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி.
ஆ. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா லட்சுமின்னு ஒன்று இது சொன்னாங்களே சஸ்பென்ஸாக, ட்ரைலர் ஃபுல்லாக தான் இருந்துச்சு. அது எப்படி இருந்தது ரிவீல் பண்ணக்குள்ள?
அதுதான் படத்தில் ட்விஸ்ட். எதுக்காக அதை அப்படி ஃபாலோ பண்ணுறாங்கிறது அல்டிமேட்டாக இருந்துச்சு.
வில்லன் எப்படி நடிச்சிருக்காங்க?
இல்லை, சிங்கப்புலி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு, சூப்பராக பண்ணியிருக்காரு.
ப்ரோ சரியான ட்விஸ்ட் ப்ரோ படத்தில்.
படம் எப்படி வந்துச்சு?
படம் சூப்பராக இருந்ததுண்ணே. கதை வழக்கமான கதை தான், எடுத்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுத்திருக்காங்க. நல்லா இருந்ததுண்ணே.
படம் எப்படி இருந்துச்சு?
ஆ சூப்பராக இருந்துச்சு.
படம் எப்படி இருந்துச்சு? படம் என்ன? இப்போ வந்து லட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு ரிவீல் பண்ணாங்க இல்லையா ட்ரைலரில், அது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு பார்க்கக்குள்ள?
அது வந்து நீங்கள் படத்தை பாருங்கள், அது சஸ்பென்ஸ் போயிடும். அதுக்கப்புறம் அதில் அந்த பார்த்தா தான் உங்களுக்கு அது இது தெரியும்.
ம்.
இல்லைன்னா சஸ்பென்ஸ் போயிடும்.
விஜய் சேதுபதி தவிர்த்து மற்ற ஆக்டர் எப்படி பண்ணியிருக்காங்க?
மற்ற ஆக்டர்னா அந்த அனுராக் கஷ்யப் அதை சூப்பராக பண்ணியிருக்காரு.
ஆ.
வேறு சிங்கம்புலி நல்லா பண்ணியிருக்காரு.
இப்போ வந்துட்டு மியூசிக் எப்படி இருக்குது படத்தில்?
மியூசிக் சூப்பராக இருக்குது சார்.
ம். டேரக்டர் பார்த்தா முதல்ல குரங்கு பொம்மை அப்படின்ற ஒரு படம் எடுத்தாரு. அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது படத்தில்?
இல்லை, அது வேற சார், அது வேறு ஜானர். இது ஒரு சூப்பரான நல்லா ஜா சூப்பராக பண்ணியிருக்காப்புல.
இப்போ ஐம்பதாவது படம் ஒரு வெற்றி படமா விஜய் சேதுபதி?
சூப்பர் வெற்றி சார்.
வேறு யாருக்கும் எதிர்பார்க்காத வெற்றி நல்லாயிருக்கும்.
Thank you
ம்.
கதையே வேற மாட்டம் கொண்டு போயிட்டாங்க செகண்ட் ஹாஃப்லலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரு கதை நினச்சி போவோம், ஆனால் செகண்ட் ஹாஃபில் அதை விட சூப்பரான கதையை கொண்டு போய் சூப்பராக இருக்கு. ஆனால் பார்க்கலாம்.
இப்போ லட்சுமி அப்படி ரிவீல் பண்ணியிருந்தாங்க ட்ரைலரில், அது நீங்கள் ரிவீல் பண்ணீங்க தேட்டரில் பார்க்கல எப்படி இருந்துச்சு?
அது படத்தை ஸ்டார்டிங்கில் காமிச்சிருவாங்க. ஏன்னா அது படத்தில் அல்டிமேட் கிடையாது, படத்தில் இன்னும் வேற ஒன்று இருக்குது. பாருங்க படத்தை, நிறையா ட்விஸ்ட் இருக்குது.
சரி, ஓகே thank you.
ஆ.